மீடியா தமிழ்நாடு தென்காசி மாவட்ட இளைஞரணி தலைவர் கார்த்திக் பாண்டியன் பேசுகிறேன்.
வட்டாரத்தில் போகிறதுக்கு தயங்குறாங்க.
திருநெல்வேலியில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பள்ளர் சமுதாய இளைஞர் இறந்ததை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அங்கு மள்ளர் பேராயம் என்ற அமைப்பு அதற்கு துளி கூட சம்பந்தமில்லாத பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் இழிவுபடுத்தி பேசிய செந்தில் ராஜனை
நான் நீ பேச நீ பேச சொன்னாங்க.
கல்யாண சுந்தரம் மற்றும் மூவேந்தர் மீடியா, சமர் டிவி இப்படி வச்சிருக்க எல்லாத்தையும் கைது செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ஒரு நாள் வரப்போ வந்து பேச கூப்பிடுவேன். யாரு எல்லாரும் ஒன்றா நிற்கும்.
ஆர்ப்பாட்டம் பள்ளர் சமுதாய இளைஞர் கொலைக்காண்டி ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சம்மந்தம் இல்லாத பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இழிவுபடுத்தி பேசுகிறான்.
ஏப்பா ஏன் புரியுது கரெக்டு? ஏன் எதுக்காக கனவு பண்ணி நீ நல்லா படிக்கணும் தான் உனக்கு.
அப்பவுமே காவல்துறை கண்டித்து கைது நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இதே இப்போ தேவமாரி ஒரு இதில் தப்பு பண்ணியிருந்தா உடனே கைது செய்யுது. சட்டமும் அவனுக்கு சமமாக தான் இருக்குது. தேவர் இனமே பார்த்துக்கோங்க. திங்கக்கிழமை அந்த செந்திலை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அனைத்து அமைப்பும் கலந்து கொள்ளுங்க.
ஒரு சிலரை அழிக்கிறதுனால இந்த இனத்தை அச்சுறுத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறான்டா நிறைய பேரு.
நான் அந்த அமைப்பு இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி பத்து பேர் நூறு பேர் போனீங்கன்னா வந்து காவல்துறைக்கு அது சாதகமாக போயிடும், ஈஸியாக அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
என் இனத்துல பிறந்த பச்சை பிள்ளை கூட பயம்லாம் என்னன்னு தெரியாதுடா. என் இனத்துல எந்த பிள்ளையும் கோடை கிடையாது, என் இனத்துல பிறந்த எந்த பிள்ளையும் கோடை கிடையாதுடா.
அதே ஒரு இடத்துல ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கூடுனா தான் இந்த சாதியை காப்பாற்றலாம்.
நாங்க தாய்மொழியில தவழும் போதே தைரியத்தை படிக்கிறோம்.
பார்த்துக்கோங்க.
தாய்ப்பால் குடிக்கும் போதே வீரத்தையும் சேர்த்து தாண்டா குடிக்கிறோம்.
எல்லா எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். ஆ பொது வழியில் இவனை மாதிரி அயோக்கிய பேயெல்லாம் பேச முடியாது.
திருப்பாச்சி அருவாளை தீட்டி பதம் பார்த்துட்டு தலைக்கு தலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த கூட்டம் இன்னைக்கு நேரத்துல இல்ல, நூறு வருஷம் இருநூறு வருஷம் இல்ல, பலாயிரம் வருஷமா வீச்சருவாளை வேல்கம்பியை தூக்கிக்கிட்டு வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு தெரிஞ்ச கூட்டம்.
பேசிட்டு ரோட்டில் ஒழுங்காக நடமாட முடியாதுங்க நிலைமைக்கு அவனை ஆக்கணும். இனிமே எவனும் தேவர் சமயத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடாது.
ரூபா தலையா போட்டா கூட பல சம்பாதிக்காத கூட்டம் தான் நாங்க. இப்பதான் எங்க பிள்ளைய அருவாளை கீழே ஓட்டுட்டு புஸ்தகத்தை கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு நம்ம போராட்டம் வலுவாக இருக்கணும். இல்லை தினேஷ் பாண்டியன் பாண்டியமுங்க மூவேந்திர மீடியா உனக்கு இருக்கட்டும், இந்த சமர் டிவி எல்லா எல்லாத்துக்கும் இருக்கட்டும், பாண்டிய யாருன்னு நிரூபிப்போம்.
இப்பதான்டா எங்க பிள்ளைய அருவாளை கீழே ஓட்டுட்டு அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க பழைய பாதைக்கு திரும்பணும்னு நினைச்சா இந்த ஊர் தாங்குமா, உலகம் தாங்குமா, நாடு தாங்குமா, நகரம் தாங்குமா? இறக்கி கட்டின வேட்டி ஏத்தி கட்டுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
இல்லை இன்னொரு வட்டம் நீ திருநெல்வேலியில மீட்டிங் போட்டு பேசிரு தேவரையும் நேதாஜியையும்.
எங்களுக்கு கட்டின ஜெயிலு எடுத்து பாரு பழைய பயிலு. மன்னர் காலத்திலே போர் செய்து கொலை தொழில் புரிவதும் வெற்றி பெற்ற நாடுகளில் கொள்ளையிடுவதும் அரச மரபுகளாக கடைபிடிக்கப்பட்டன.
தேதி அறிவிச்சிட்டு நீ மீட்டிங் போடு, அப்பம் தெரியும் யார் பாண்டியம்னு உனக்கு.